வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து குக் வித் கோமாளியில் செஞ்ச சிக்கன் தலசேரி பிரியாணி அதான் செய்யப்போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து 3/4 கேஜி வந்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மஞ்சள் பொடி, சால்ட்டு, கொஞ்சம் கேர்டு வந்து சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, ஓல் கரம் மசாலா, தேவையான சால்ட்டு, ஆயிலு, அதுக்கப்புறமா வந்து தேங்காய் பால், மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, நட்ஸு, முந்திரியும் திராட்சையும் எடுத்து வச்சுருக்கேன். சாஃப்ரான் வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கீ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து திராட்சை, இதுவும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஓல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, இலை, சோம்பு எல்லாம், வெங்காயம், அரைச்சி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருங்க. நல்லா வதக்கிடுங்க. பக்கத்துலேயே நாம் வந்து ரைஸை வேக வச்சிடலாம். இது ஆக்சுவலாக Dum Briyani தான். கொஞ்சம் கீ சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஓல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தக்காளியை சேர்த்துருவோம். இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா பொடி சேர்த்துருவோம். கொஞ்சம் தயிர் சேர்த்துருவோம், மிளகாய் பொடி சேர்த்துருவோம். இப்போ நம்ம இதில் சிக்கனை சேர்த்துருவோம். சிக்கனை சேர்த்துடலாம். இதில் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு, சிக்கனில் நான் வந்து குறவாக தான் சேர்த்தேன். சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ வந்து தேங்காய் பாலை விட்டு வேக வச்சிடலாம். 80% வந்து ரைஸ் வெந்துடுச்சு. நம்ம வடிச்சு எடுத்துடலாம். ஆயிலில் கொஞ்சம் ஆனியனை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து தம் போட்டுடலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம வந்து தம் போட்டுடலாம். இதுலேயே வந்து நிறைய ஆயில் இருக்குது. முதல்ல வந்து ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் சிக்கனை சேர்த்துட்டு இப்போ ரைஸை சேர்த்துருவோம். ரைஸ் சேர்த்துட்டு நட்ஸ் வந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து ஆனியன் சேர்த்துடலாம். இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் ரைஸ் சேர்த்துடலாம். கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு சாஃப்ரான் கொஞ்சம் சேர்த்துட்டு கலர் வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆனியன் சேர்த்துட்டு கீ வேணுன்னா சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நட்ஸ் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு 10 மினிட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தலசேரி சிக்கன் பிரியாணி குக் வித் கோமாளியில் செஞ்சாங்க. நீங்களும் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். இது கூட சுட சுட ரைஸு, அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் வந்து சுவரொட்டி செஞ்சுருக்கேன். இதோட நம்ம சர்வ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப கலந்து விட்டோம்னா ரைஸ் வந்து உடஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பச்சடியோட நம்ம சர்வ் பண்ணலாம். நீங்களும் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.